பார்க்கணும். வங்க பிரிவினைக்கு முக்கியமான காரணம் கர்சன் பிரபு. இவருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் வங்க பிரிவினை பற்றி முதல் விவாதங்கள் நடைபெற்றது. அதற்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் வந்து மார்ச் மாதம் வங்க பிரிவினை திட்டங்கள் பற்றி வங்க பிரிவினை திட்டங்களுக்கு புத்துயிர் வந்து அளிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நிறைய முக்கிய காரணங்களை சொல்கிறாரு. வங்க பிரிவினை பிரிவது பிரிப்பதற்கு இதான் காரணம் சொல்கிறாரு. ஆனால் முக்கிய நோக்கம் என்னென்னா, அவருடைய முக்கிய நோக்கம் என்னென்னா இந்து முஸ்லீம் மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்துறது தான் ஒரு முக்கிய நோக்கம். அவர் வந்து அசாம் செல்றாரு. அசாம் சென்றவுடன் வந்து அங்குள்ள ஐரோப்பிய பணியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இதற்காக வந்து நாங்கள் வந்து கல்கத்தாவுக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது, அதனால வந்து நீங்கள் வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஒரு புதிய பகுதியை உருவாக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொ அப்படின்னு வந்து சொல்கிறாரு. வந்து ரிஸ்லி அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினைக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் வந்து சொல்கிறாரு கர்ஷன். ஏன்னா வங்காளத்து சுமையை குறைப்பதற்காகவும் நான் வங்காளத்தை பி பிரிக்கிறேன், இன்னொன்று வந்து அசாமோட முன்னேற்றத்துக்காகவும் நான் வங்காளத்தை பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை பார்த்து நெக்ஸ்ட் புதிய கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் சொல்லிட்டு ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாரு. புதிய கிழக்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு வங்காளம், அசாமி சிட்டகாங் பகுதி, டாக்கா, அசாமின் மாகாணம், மால்டா இந்த பகுதியில் உள்ள உள்ளடக்கி தான் கிழக்கு வங்காளம். மேற்கு வங்காளம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம், பீகார் பகுதியில் உள்ளடக்கியது மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அதிகமாக இருப்பாங்க. கிழக்கு வங்காளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வந்து அதிகமாக இருப்பாங்க.